நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிம்பளம். பன்னிரு திருமுறைகள் இருபத்தி ஏழாம் நாள். திருச்சிற்றம்பலம். பீரை பெற்ற சடை என்னல் படை வண்டு ஆளும் கரை பெற்ற விரி கொண்டை தானயந்த கரை பெற்ற மிடத்தன்னல் கள்ளில் மேயா நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சுள்ளானே. ஒளி நீ சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் பழியில் புகழாய் மலினி மருகல் மகிழ்வாய் இவளை வெளி நீர் மயலாக்கவும் மேனினையே. அயர்புள்ளோம் என்று நீ அசைமொழி நெஞ்சமே நியர்வளை முன் கையாள் நேரிழை அவளோடும் கயல்வயல் குதிகொள்ளும் கழுமல வளநகரில் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. ஆருடை சடையர் போலும் அன்பருக்கு அன்பரு போலும் கூருடை மெய்யரு போலும் கோளரவு அரையரு போலும் நீருடை அழகரு போலும் நெய்தலே கமழும் நீர்மை சேருடை கமலவேணி திருச்செம்பன் பள்ளியாரே. தென்னவள் என்னையாளும் சிவனவன் மன்னவள் மதிய மறை ஓதியான் முன்னமல்லவள் சேர்வன ஊழியான் இன்னமில் முற்ற இல்நம்பர் ஈசனே. ஆர்ந்தவனே உலகெல்லாம் நீயே ஆகி அமைந்தவனே அளவில்லா பெருமையானே. கூர்ந்தவனே குற்றாலம் மேய கூத்தா கொடுமோ இளையது ஓகோர் கூலம் ஏந்தி பேர்ந்தவனே பிரளயங்கள் எல்லாம் ஆய பெம்மானில் போதும் பேசும் நெஞ்சில் சேர்ந்தவனே திருச்சோற்று துறையுள்ளானே. திகழ்மொழியே சிவனே உணபயம் நானே.
இழைவளர் நுண்ணிடை மங்கையோடு காட்டு இடை குழைவளர் காதுகள் மோத நின்று துணிப்பதே மழை வளரும் நெடுங்கோட்டிடை மத யானைகள் முளைவளர் ஆழி முழக்கு அரா புது குந்தரே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன்னருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானை அடியேனை வருக என்று அங்கே என்று அருளிய ஆறு ஆபெருவார் அச்சோவே. கலையாவுடனோடு சேரமானாரூரன் விளையாமதமாறா வெள்ளானை மேல் கொள்ள முளையாமதிசூடி மூவாயிரவருடும் அலையா விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே. எட்டும் இரண்டும் இனிது அறிகின்றிலர் எட்டும் இரண்டும் அறியாத ஏழையர் எட்டும் இரண்டும் இரு மூன்றும் நான்கென பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே. கடக்களிது கண் வளர கார்நிறவன் பார்ப்ப சுடற்குழையார் பாட்டளவு கேட்டு மடக்குழிகள் கீதம் தெரிந்துரைக்கும் ஈங்கோயே ஆழ்கேள் நாள் வேதம் தெரிந்துரைப்பானுக்கு. பூத கண்ணுங்கள் புடைசூர புராண முனிவர் புத்தேடு வேத மொழிகள் எடுத்து ஏத்த விமல மூர்த்தி திருவுள்ளம் காதல் கூற வெளிப்படலும் கண்டு தொழுது மனம் கழித்து பாதமலர்கள் மேல் விழுந்தார் பத்தி முதிர்ந்த பாதகனாரே. சிற்றம்பலம்.